பிரபல மலையாள நடிகர் மோகன்லாலின் மகன் பண்ணை ஒன்றில் சம்பளம் கூட இல்லாமல் வேலை செய்து வருவதாக தகவல் வெளியாயிருக்கு. மலையாள சினிமா உலகின் உச்ச நட்சத்திரங்கள் ஒருவராக அறியப்படுவர் மோகன்லால். மலையாளத்தில் மிக அதிகமான படங்கள் நடித்தவர் என்ற பெருமை மோகன்லாலுக்கு உண்டு. மோகன்லாலின் மகன் பிரணவ் மோகன்லால் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் வெளியான ஹிருதயம் படத்தில் நடித்து பிரபலமானார். இவர் நடித்த வருஷங்களுக்கு வேஷம் அப்படின்ற ஆண்டின் தொடக்கத்தில் வெளியானது. ஆனால் அதன் பின்னர் அவர் நடிக்கும் படங்கள் பற்றி எந்த அப்டேட்டும் இல்லாமல் இருந்து வந்தது. இந்நிலையில் தனது மகன் பிரணவ் ஸ்பெயினில் பண்ணை ஒன்றில் சம்பளம் கூட இல்லாமல் வேலை பார்த்து வருவதாக மோகன்லால் மனைவி சுசித்ரா மோகன்லால் கூறியிருக்காங்க. இது குறித்து பேசிய அவர், பிரணவ் ஆண்டுக்கு இரண்டு படம் நடிப்பேன் என்று எதிர்பார்த்தேன். ஆனால் அவன் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு படம் என்று நடித்தான். என் கணவரும் மகனும் சேர்ந்து நடிக்க வேண்டும் என நான் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் தற்போது பிரணவ் ஸ்பெயினில் உள்ள பண்ணை வீட்டில் வேலை செய்கிறார். அவருக்கு சம்பளமே கிடையாது. தங்குமிடம், உணவு மட்டும்தான். தினம் ஒரு குதிரை, ஆடு மாடுகளை பராமரிக்க வேண்டும். அது அவருக்கு ஒரு அனுபவமாக அமைந்துள்ளது என்று கூறியிருக்கிறார். பிரணவின் இந்த திடீர் முடிவுக்கு காரணம் அவர் அடுத்து நடிக்கப் போகும் படத்தில் வரும் கதாபாத்திரத்திற்காக நேரடியாக அந்த அனுபவங்களை பெறுவதற்காக எனவும் பேசிக்கொள்ளப்படுகிறது. ஆடு ஜீவிதம் படத்தை பற்றி நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அந்த படத்தில் வந்து பிருத்திவிராஜ் பண்ண கஷ்டங்கள் வந்து நம்ம சொல்லவே முடியாதுன்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு பதினாறு வருஷமாக ஒரு படத்தை எடுத்திருக்காங்க. அந்த அளவுக்கு பிரணவ் அடுத்து நடிக்க போகிற படத்தை பற்றி இந்த விஷயம் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் கிசுகிசுக்கள் கசிந்தாலுமே இது மாதிரி ஒரு நிலைமை வந்து மோகன்லால் பையனுக்கு வரலாமா அப்படின்னு சொல்லி அந்த பக்கம் வந்து மலையாள சினிமாவில் ஒரு கேள்விக்குறியாகவே இருக்குது. பிரணவ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹிருதயம் அப்படின்ற படத்தில் வேறு லெவலில் பின்னி படல் எடுத்திருப்பார். அந்த படம் முழுக்க முழுக்க சென்னையில் எடுக்கப்பட்டதுனால ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக வந்து அவர் கலக்கியிருப்பாருன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு முதல் படத்துல இந்த அளவுக்கு ஒரு பர்ஃபார்மன்ஸை பண்ண முடியுமா அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு புலிக்கு பிறந்து பூனையாகுமா அப்படின்ற மாதிரி பிரணவ் வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருப்பார். அவரோட பர்ஃபார்மன்ஸை தாண்டி அந்த படத்தில் அவர் வாழ்ந்திருப்பார்னு சொல்லலாம். அதே போல் ஒரு சில படங்கள் தமிழ் சினிமாவில் அவருக்கு வந்துமே அதை தடுத்திருக்காரு. இப்போ ஸ்பெயினில் ஒரு ஆடு மாடு மேய்க்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் அடுத்து ஆடு ஜீவிதம் போல் ஒரு படத்தை பண்ண போறாருன்னு சொல்லி மோகன்லால் வந்து இன்டெரக்டாக சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. மோகன்லால் பையனை தாண்டி தனக்கான அனுபவத்தை தானே பெற்றுக்கொள்ளணும்னு சொல்லி அவர் முழு மூச்சாக இறங்கின விஷயம் ரசிகர்கள் மத்தியில் அவருக்கு ஒரு மிகப்பெரிய பேர் எடுத்து கொடுத்துன்னு சொல்லலாம். இதை பண்ணுறதுக்காக தான் இதை பண்ணுறாருன்னு சொல்லி ஒரு ப்ரொடி ப்ரொமோஷன் டைமாகவும் ஸ்பெயின்லேருந்து அவர் வீடியோவும் எடுத்து போட்டிருக்காரு. தமிழ் சினிமாவில் எத்தனை சின்ன சின்ன நடிகர்கள் வந்து காணாம போனாலுமே மலையாள சினிமாவிலும் அதே போல் நிறைய நடிகர்கள் வருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சில நடிகர்களில் தன்னை வந்து தாங்கி கொண்டு அந்த இடத்துல நிலை நிற்கிறது அப்படின்றது பிரணவ் கிட்ட சொல்லலாம். அந்த அளவுக்கு முழு மூச்சாக வேலை செய்யக்கூடிய ஒரு நல்ல நடிகர்னு சொல்லலாம். இவர் தமிழ் சினிமாவை தாண்டி மலையாள சினிமாவில் இவர் பண்ண விஷயங்கள் வந்து உண்மையிலேயே ஆச்சரியக்குரிய விஷயமா இருக்கும். ஏன்னா அந்த சீசனில் வந்து அந்த நடிகர்கள் எல்லாமே பழந்துன்னு கொட்டை போட்டவங்க. அவர் நடிவில் இந்த வரையும் ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணுறான் அப்படின்னா உண்மையிலேயே மிகப்பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம் சொல்லலாம். இது எல்லாமே அவங்க அப்பா மோகன்லால் கிட்ட தான் அவர் கற்றுக்கணும்னு சொல்லலாம். அவரோட முக அமைப்பும் கிட்டத்தட்ட மோகன்லால் மாதிரி எக்ஸாக்டாக இருக்கும். அவர் நடிப்பிலும் மோகன்லால் வெளிப்படுவாருன்னு நம்ம நிறைய விஷயங்கள் சொல்லலாம். பிரணவ் பொறுத்த வரைக்கும் அவர் வந்து மலையாள சினிமாவில் கலக்கிட்டு இருந்து இப்போ தமிழ் சினிமாவில் அடுத்து ஒரு படம் பண்ண போறாரு. அந்த படத்தை டைரக்ட் பண்ண போகிறது யாருன்னு கேட்டால் நீங்களே ஷாக் ஆயிடுவீங்க. இயக்குனர் சங்கரோட டேரக்டேஷன்லாம் வரப்போகுது. பிரணவ் பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.